நாலடியார் பாடல் எண் 349. பழையர் இவர் என்று பன்னாள் பின் நிற்பின் உளையின் இனியர் ஆகுவர் சான்றோர். விழையாதே கள் உயிர்க்கும் நெய்தல் கனை கடல் தண் சேர்ப்ப எள்ளுவர் கீழாயவர். இப்போ ரெண்டு பேர்த்துடைய தன்மை இயற்கை சொல்கிறாங்க. ஒன்று சான்றோருடைய இயற்கை என்ன, கீழாயவருடைய இயற்கை என்ன அப்படின்ட்டு இடையில ஒரு விழி இருக்கு. மூன்றாவது அடியில் பாருங்கள், கள் உயிர்க்கும் நெய்தல் கனை கடல் தன் சேர்ப்பங்கிறது ஆடு முன்னிலை. கள் உயிர்க்கும் என்றால் தேனை வெளிப்படுத்துகின்ற, நெய்தல் மலர்களை உடைய, கனை கடல் ஒலிக்கின்ற சமுத்திரத்தின் தன் சேர்ப்ப என்றால் குளிர்ச்சி பொருந்திய துறைமுகத்தை உடைய பாண்டியனே. விழி முடிஞ்சிருச்சா? இப்போ முதல் இரண்டு அடிகளுக்கு போகலாம். இரண்டாவது அடியில் இருக்கிற மூன்றாவது சீராகிய சான்றோர் தான் எழுவாய். முதல் தொடருக்கு சான்றோர் என்ன செய்வார்கள்? பழையர் இவர் என்று பன்னாள் பின் நிற்பின் உளையின் இனியர் ஆகுவர். பன்னாள் பழையர், அதாவது பழைமை அப்படின்னா நீண்ட காலத்து நட்புக்கு பழையர்னு பழைமைன்னு பேர். அப்படி நீண்ட காலமாக தம்மோடு நண்பர்களாக இருக்கிறவர்கள் பழையர்கள். அவர்கள் பல நாட்களுக்கு பிறகு வர்றாங்க. பன்னாட்பின் நிற்பின் உளையின், இவங்களோட வந்து சேர்றாங்க. இவங்ககிட்ட ஏதாவது உதவி வேண்டியோ அல்லது பார்ப்பதற்கு வேண்டியோ வந்தால் பன்னால் பின் நிற்பின் உளையின் இனியராகுவர் சான்றோர். இனியராகுவர்னா ரொம்ப மகிழ்ச்சியோட அவங்கள வாங்க வாங்கன்னு வரவேற்று அவங்களுக்கு ஏதாவது வேணுங்கிறதெல்லாம் கொடுத்து இனிமையுடையவர்களாக பழகுவர் சான்றோர். சான்றோர் பழையர் இவரென்று பன்னாள் பின் நிற்பின் உளையின் இனியர் ஆகுவர். இவன் என்ன பண்ணுவான் பாருங்க. கீழ் விளையாதே எள்ளுவர் கீழாயவர். விளைதல் என்றால் விரும்பவே மாட்டான். பழைய காலத்து நண்பன் தான், நல்லா பழகினவன். ஆனால் இந்த கீழ்மகனை பார்க்க போகிறான். அவன் முகம் சுளித்து இப்படி பார்ப்பான், எதுக்குடா வந்திருக்கிறான் இவன் என்று பார்த்து அவர்களை, அந்த பல நாள் பழகிய நண்பர்களையும் விரும்பாமலே இகழுவர், இகழ்ந்து பேசுவார்கள். ஆக இந்த பாடலில் கீழ்மக்கள் பல நாட்கள் பழகியவரையும் புறக்கணிக்கும் அந்த இழிந்த தன்மை கூறப்பட்டது. பழையர் என்பது பழமை என்னும் பண்பு சொல்லின் அடியாக பிறந்த பலர்பால் பெயர் என்றும் கொள்ளலாம்.